பயங்கரவாதத்தின் பின்னணியில் யார் இருந்தாலும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், ஆனால் அதை காரணம் காட்டி நாட்டில் ஒரு பதற்றத்தை பாஜக உருவாக்கி வருவதாகவும் திருமாவளவன் குற்றம் சாட்டியுள்ளார். கேரள மாநிலம் வண்டிப்பெரியாரில் நடைபெறவுள்ள கட்சி நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக மதுரை வந்த விசிகா தலைவர் திருமாவளவன் விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது இந்திய தொழிலாளர் துறை அமைச்சராக இருந்த அம்பேத்கர் தொழிலாளர் நலனுக்காக இருபத்தி எட்டு சட்டங்களை கொண்டு வந்ததை நினைவு கூர்ந்து விசிகா நன்றி செலுத்துவதாக கூறினார். மத சார்பின்மைக்கு எதிராக தொடர்ந்து தாக்குதல் நடத்தி வரும் ஒன்றிய பாஜக அரசை கண்டித்து இந்த மாதம் முப்பத்தி ஓராம் தேதி திருச்சியில் மாபெரும் பேரணி நடத்தியிருப்பதாக கூறினார். பயங்கரவாத பின்னணியில் யார் இருந்தாலும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கூறிய திருமாவளவன் அதை காரணம் காட்டி நாட்டில் ஒரு பதற்றத்தை பாஜக உருவாக்குவதாக குற்றம் சாட்டினார்.
பயங்கரவாதத்தை யார் தூண்டினாலும் பின்னணியில் யார் இருந்தாலும் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதிலே யாருக்கும் மாற்று கருத்தில்லை. ஆனால் ஒரு போர் தேவையா என்பதை, அதற்கான சூழலை உருவாக்க வேண்டுமா என்பதை அரசு, இந்திய ஒன்றிய அரசு கவனத்தில் கொள்ள வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி வலியுறுத்துகிறது.